வணக்கம். திருக்கோவிலூர் துணை காவல் கண்காணிப்பாளர் பார்த்திபன் அதிரடி நடவடிக்கை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகர காவல் துணை கண்காணிப்பாளர் பார்த்திபன் அவர்கள் அதிரடி நடவடிக்கை எடுத்து வருகின்றார். சில தினங்களுக்கு முன்பு திருக்கோவிலூர் பேருந்து நிலையத்திற்குள் இரு சக்கர வாகனங்கள் வரக்கூடாது என்றும் அத்துமீறி வந்தால் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறியிருந்த நிலையில் தற்பொழுது கடைவீதி மற்றும் சாலையோர வியாபாரிகளை நேரில் சந்தித்து பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் எந்தவித இடையூறும் இல்லாமல் வியாபாரங்கள் செய்ய வேண்டும் என எச்சரித்து இதனை மீறும் பட்சத்தில் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவுரை கூறினார். இவர் எடுத்து வரும் அதிரடி நடவடிக்கையால் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்து வரவேற்றுள்ளார்கள். இதனை தொடர்ந்து பின்பற்றினால் திருக்கோவிலூர் நகரம் சிறப்பாக இருக்கும் என்று பலரும் கூறுகின்றார்கள். இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து உதவி ஆய்வாளர் கார்த்திகேயன், எழுத்தர் ரேவதி, கலைமணி வாசன், பாலன் மற்றும் ஊர்காவல் படை வீரர் கிஷோர் குமார் உடனிருந்தார்கள்.